என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இந்தியாவில் அதிகமானோர் படிக்கும் மாநிலம், அதிகம் பெண்கள் வேலைக்கு செல்லும் மாநிலம் தமிழ்நாடு என அமைச்சர் சி.வெ.கணேசன் பெருமிதம். காஞ்சி தெற்கு மாவட்டம் சாலவாக்கம் ஒன்றிய திமுக சார்பில் முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சாலவாக்கம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் தலைமையிலும் ஒன்றிய செயலாளர் குமார் முன்னிலையிலும் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களின் நலனுக்காக செய்த திட்டங்கள், சாதனைகள், நிதிநிலை அறிக்கை, இந்தி திணிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பற்றி சிறப்புரையாற்றினார். இதில் பேசிய அமைச்சர் கணேசன் கூறுகையில், இந்தியாவிலேயே அதிகமானோர் படிக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில்தான் 55% கல்வி பயின்று வருகின்றனர். இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் வேலைக்கு செல்லும் மாநிலமும் தமிழ்நாடுதான். 42% பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர். நான் முதல்வன் திட்டம் படித்து முடித்தவர்கள் திறனுக்கு ஏற்ப பயிற்சிகளை அளித்து பயனடைய செய்யும் திட்டம். இதன் மூலம் லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் பெறும் வகையில் திட்டம் உயர்த்தியிருக்கிறது. உலகத்தின் சிறப்பான ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிதான் என அமைச்சர் சி.வெ.கணேசன் பெருமிதத்துடன் தெரிவித்தார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
படித்தவர்கள் தெரிஞ்சுக்கணும், படிச்ச பொம்பளை பிள்ளை வந்திருப்பாங்க தெரிஞ்சுங்க. இந்த நான் முதல்வன் திட்டத்துல தான் நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்து என்ன படிக்கலாம், எங்க போய் படிக்கணும், என்ன படிக்கணும், எப்படிப்பட்ட பயிற்சி எடுக்கணும், படித்து முடித்த பிறகு எங்கே வேலைக்கு போகலாம், அது உதவித்தொகை பெறுவது எப்படி, இதெல்லாம் அந்த வெப்சைட்ல இருக்கு. இந்த நான் முதல்வன் வெப்சைட்ல இருக்கு. இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் நீங்க படிச்சு போகலாம். நீங்க ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான படிச்சு பயிற்சி பெற்று, திறன் பயிற்சி பெற்று 40,000, 50,000, 1 லட்சம் என்று வேலைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.